لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل وسلم على رسولك سيدنا حبيبنا مولانا محمد وعلى آل سيدنا وشفيعنا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم صل على نور الأنوار وسر الأسرار وتريات الأغيار ومفتاح باب اليسار سيدنا محمد صلى الله عليه وسلم المختار وآله الأطهار وأصحابه الأخيار عدد نعم الله عليه. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم أنت الأول فليس قبلك شيء، وأنت الآخر فليس بعدك شيء، وأنت الظاهر فليس فوقك شيء، وأنت الباطن فليس دونك شيء. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ், உனக்கே எல்லா இஸ்ஸத்தும் யா அல்லாஹ், உனக்கே எல்லா மேன்மைகளும் சொந்தம் யா அல்லாஹ், உனக்கே எல்லா வணக்கமும் சொந்தம் யா அல்லாஹ். உன்னல்லாது எங்களுக்கு வேறு ரப்பில்லை, உன்னல்லாது நாங்கள் வேறு யாரையும் வணங்கவில்லை, உன்னல்லாது எங்களுக்கு வேறு ரப்பில்லை. எங்களை படைத்த ரஹ்மானே, எங்களை படைத்த ரஹ்மானே, கோடிக்கணக்கான ஜீவராசிகளை படைத்து ரட்சித்து காப்பாற்றி பேரருள் புரியக்கூடிய நாயனே, உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ். அருளும் புனிதமும் நிறைந்த சங்கையான இந்த அரஃபாவில் எங்களை கொண்டு வந்து சேர்த்த ரஹ்மானே, உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ். கருணையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ செய்துவிட்ட எல்லா பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. நீ தந்த அளவிட இயலாத நிஅமத்துகளை வாழ்க்கையில் நாங்கள் அனுபவித்துக் கொண்டு பல நேரங்களில் நன்றி கெட்டத்தனமாக வாழ்ந்து விட்டோம் யா அல்லாஹ். உன்னுடைய நிஅமத்துகளை நாங்கள் அனுபவித்துக் கொண்டு நாங்கள் நன்றி கெட்டத்தனமாக வாழ்ந்து விட்டோம் யா அல்லாஹ். இரக்கமுள்ள ரஹ்மானே, எங்கள் மீது இரக்கம் காட்டு யா அல்லாஹ். எங்களை தண்டித்து விடாதே யா அல்லாஹ். எங்கள் மீது இரக்கம் காட்டு யா அல்லாஹ். கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, எங்களை பூரணமாக மன்னித்தருள்வாயாக. அன்று பிறந்த பாலகர்கள் போல் நீ எங்களை மாற்றி அமைத்தருள்வாயாக யா அல்லாஹ். எங்கள் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்தருள்வாயாக, நிறைவான ஆஃபியத்தை தந்தருள்வாயாக. வெளிரங்கமான அந்தரங்கமான சிறிய பெரிய எல்லா வியாதிகளிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. வியாதிகளிலிருந்தும் பாதுகாப்பாயாக. மருத்துவத்தினுடைய செலவுகளிலிருந்தும் ரப்பே நீ எங்களை பாதுகாத்தருள்வாயா. கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுக்கு வலிமையான ஈமானை தாயா அல்லாஹ், வலிமையான ஈமானை தாயா அல்லாஹ். உன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை தாயா அல்லாஹ். உன் மீது பூரணமான தவக்குலை தாயா அல்லாஹ். ரப்பே, உன்னிடத்தில் நாங்கள் கையேந்தினால் பெறக்கூடிய அளவிற்குண்டான தகுதியை ரப்பே நீ எங்களிடத்தில் ஏற்படுத்தி அருள்வாயாக. கருணையுள்ள ரஹ்மானை நீ எங்களுக்கு ஏற்படுத்தி அருள்வாயாக.
இரக்கமுள்ள ரஹ்மானே, எங்களை ஈன்றெடுத்த அருமை பெற்றோர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. நாங்கள் அறியாத சிறுபிராயத்தில் எங்கள் மீது அன்பும் இரக்கமும் காட்டிய எங்கள் பெற்றோர்களுக்கு இரு உலகத்திலும் எல்லா பாக்கியங்களையும் நீ வழங்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கு இரு உலகத்திலும் எல்லா பாக்கியங்களையும் வழங்கி அருள்வாயாக. எங்களுடைய பெற்றோர்களில், உறவினர்களில், உஸ்தாதுமார்களில், எங்களுடைய நண்பர்களில், நாங்கள் துஆ செய்ய கடமைப்பட்டவர்களில் யார் யார் எங்களை விட்டு வஃபாத்தாகிவிட்டார்களோ அவருடைய மன்னரைகளை எல்லாம் ரப்பே சொர்க்கத்தின் பூங்காவாக ஆக்குவாயாக. சொர்க்கத்தின் பூங்காவாக ஆக்குவாயா ரப்பே, சொர்க்கத்தின் பூங்காவாக ஆக்குவாயா. கருணையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுக்கு பூரணமான ஆஃபியத்தை தந்தருள்வாயா. யா அல்லாஹ், எங்களுடைய மனைவி மக்களுக்கும் ஆஃபியத்தை தந்தருள்வாயா. எங்கள் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்தருள்வாயா. கருணையுள்ள ரஹ்மானே, உன்னை வணங்குவதில் எங்களுக்கு இன்பத்தை தருவாயாக. உன்னை இபாதத் செய்வதில் எங்களுக்கு தௌக்கையும் ஆர்வத்தையும் தருவாயாக. உனக்கு மாற்றமான பாவங்களின் மீது எங்களுக்கு வெறுப்பை தந்தருள்வாயா. அதை விட்டு விலகி வாடும் நசீபை தந்தருள்வாயா. இரக்கமுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ள ரஹ்மானே, அல்லாஹுவே, உனக்கு பொருத்தமான நல்ல அமல்களை இஹ்லாஸோடு செய்வதற்கு நசீபை தாயா அல்லாஹ். முகஸ்துதியின் உலகம் யா அல்லாஹ், முகஸ்துதியின் உலகம் யா அல்லாஹ். அற்பமான துன்யாவினுடைய காரியங்களுக்காக, பெயர் புகழுக்காக வாழக்கூடிய இந்த உலகத்திலே ரப்பே உன் திருப்தியை நோக்கமாக கொண்டு வாழக்கூடிய உயர்ந்த பக்குவத்தை எங்களுக்கு தாயா அல்லாஹ். உயர்ந்த பாக்கியத்தை தாயா அல்லாஹ். இஹ்லாஸாக செய்யப்படக்கூடிய அமல்கள் தான் உன்னிடத்தில் கபூலியத்தை பெறும் ரஹ்மானே. அல்லாஹுவே, எங்களுடைய எல்லா அமல்களையும் இஹ்லாஸ் உள்ளதாக ஆக்கி அருள்வாயாக. முகஸ்துதியை விட்டும் பாதுகாப்பாயாக, முகஸ்துதியை விட்டும் பாதுகாப்பாயாக. ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் எல்லோருக்கும் நீ இந்த ஹயாத்தை தந்தருள்வாயாக. நல்ல அமல்களை செய்வதிலே எங்களுக்கு வாய்ப்பை தந்தருள்வாயா. கருணையுள்ள ரஹ்மானே, ஐங்கால தொழுகைகளை நாங்கள் நேமமாக பேணுதலாக தொழுவதற்கு எங்களுக்கு நசீவை தந்தருள்வாயா. எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் குடும்பத்தாரையும் ரப்பே பேணுதலாக தொழக்கூடியவர்களாக ரப்பே நீ ஆக்கி அருள் புரிவாயாக. தொழுகையிலே எங்களுக்கு கண்குளிர்ச்சியை தருவாயாக. தொழுகையிலே எங்களுக்கு இன்பத்தை தருவாயாக. அதிலே ஈடுபாட்டை தந்தருள்வாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, சோம்பல் சடைவுகளினாலே நாங்கள் கவனமில்லாமல் இருப்பதை விட்டும் நீ எங்களை பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ், நஃபிலான தஹஜ்ஜுத் போன்ற தொழுகைகளிலே இன்பம் காணுவதற்கு எங்களுக்கு நசீபை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நசீபை தாயா அல்லாஹ். வளமான பொருளாதாரத்தை தருவாயாக. ஹலாலான ரிஸ்கை விசாலமாக்கி தருவாயாக. இடை வியாபாரங்களிலே பரக்கச் செய்வாயாக. உத்தியோகங்களிலே உயர்வை தருவாயாக. ஹராமான எல்லா ரிஸ்கை விட்டும் ரஹ்மானை நீ பாதுகாத்தருள்வாயாக.
யா அல்லாஹ், நீ தந்த பொருளாதாரத்திலிருந்து ஜக்காத்துகளையும் சதக்காத்துகளையும் பேணுதலாக நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு நசீபை தருவாயாக. நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய பாதையிலே ரஹ்மானே நாங்கள் திருப்தியோடு செலவழிப்பதற்கு அல்லாஹுவே உன்னுடைய கபூலியத்தை பெறக்கூடிய நிலையில் செலவழிப்பதற்கு நசீபை தருவாயாக. இஸ்ராஃபான செலவுகளை விட்டு பாதுகாப்பாயாக, கஞ்சத்தனத்தை விட்டு பாதுகாப்பாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, வளமான ஹலாலான ரிஸ்கை விசாலமாக்கி தந்தருள்வாயாக. கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, எங்கள் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்து எங்களுடைய வாழ்நாளில் நாங்கள் ஏராளமான ரமதானை சந்திப்பதற்கு நசீபை தருவாயா. ரப்பே, ஏராளமான ரமதானை பாக்கியமாக கழிப்பதற்கு நசீபை தருவாயா. ஏராளமான லைலத்துல் கத்ரை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு நசீபை தருவாயா. கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, புனிதம் நிறைந்த சங்கையான இந்த ஹஜ்ஜை அல்லாஹுவே சிரமமான இந்த காலகட்டத்தில் எங்களுக்கு ஹஜ்ஜை நீ தந்தாயே ரஹ்மானே. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் உனக்கு நன்றி செலுத்துகிறோம் ரப்பே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உன் அருள் பெற்ற நபிமார்களும் உன் அருள் பெற்ற சாலிஹீன்களும் புனிதமான எந்த இடத்தில் அரஃபாவில் தங்கினார்களோ யா அல்லாஹ், அந்த ரசூலின் கட்டளைக்காக நாங்கள் இங்கே தங்கியிருக்கிறோம். நாங்கள் செய்த திக்ருகளை நீ ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுடைய துஆக்கள் அனைத்தையும் நீ கபூல் செய்தருள்வாயா. ரப்பே, உன்னிடத்தில் எப்படி கேட்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியவில்லை ரஹ்மானே. ஆனால் நீ கொடுக்க தெரிந்தவன் ரஹ்மானே, நீ கொடுக்க தெரிந்தவன் ரஹ்மானே. எங்களுடைய துஆக்களை நீ கபூல் செய்யா அல்லாஹ். கருணையுள்ள ரஹ்மானே, வாழ்க்கையில் எல்லா விதமான சோதனைகளை விட்டும் பாதுகாப்பாயாக, நோய் நொடிகளை விட்டும் பாதுகாப்பாயாக, வறுமையை விட்டும் பாதுகாப்பாயாக, கடன்களை விட்டும் பாதுகாப்பாயா, கடன்களை விட்டும் பாதுகாப்பாயா. கருணையுள்ள ரஹ்மானே, கெட்ட மரணங்களை விட்டும் பாதுகாப்பாயா. உன்னை மறந்த ஒரு வாழ்க்கை வாழ்வதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயா. எப்பொழுதும் உன்னுடைய நினைவோடு நீ எங்களை ஆக்கி அருள்வாயாக. உன்னை திக்ர் செய்வதிலே எங்களுக்கு இன்பத்தை தருவாயாக. அதிகம் அதிகம் திக்ர் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், கியாமத்து நாள் வரை நீ தந்த பேரற்புதமான குர்ஆன் ஷரீஃபை இன்பத்தோடு நாங்கள் ஓதுவதற்கு நசீபை தருவாயா. அல்லாஹுவே, அதிலே எங்களுக்கு சுவையை தந்தருள்வாயா. அதிகம் அதிகம் நாங்கள் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக ரப்பே நீ எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், புனிதமான இந்த இடத்தில் எங்களை கொண்டு வந்து சேர்த்ததற்காக உனக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ரப்பே, நீ எங்களுக்கு எவ்வளவோ பாக்கியங்களை தந்திருக்கிறாய். ரப்பே, நீ எங்களுக்கு எவ்வளவோ பாக்கியங்களை தந்திருக்கிறாய். நாங்கள் விடக்கூடிய ஒவ்வொரு மூச்சும் உன்னுடைய பேரருளை கொண்டுதான் ரஹ்மானே. ரப்பே, உன்னுடைய பேரருளை கொண்டுதான் எங்களுடைய ஹயாத் இருக்கிறது ரஹ்மானே. கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, நீ எங்களுக்கு எவ்வளவோ பாக்கியங்களை தந்திருக்கிறாய். நாங்கள் தான் நன்றி கெட்டவர்களாக ஆகிவிட்டோம் ரஹ்மானே. ரப்பே, நீ எங்களுக்கு பார்க்கும் சக்தியை தந்திருக்கிறாய். நீ நினைத்தால் எங்களை இந்த உலகத்தில் பார்வை இல்லாத குருடர்களாக கூடிய படைத்திருக்க முடியும் ரஹ்மானே.
ஆனாலும் நீ எங்களுக்கு பார்க்கும் சக்தியை தந்தாய், நீ கேட்கும் சக்தியை தந்தாய், சிந்திக்கும் அறிவை தந்தாய். நீ நினைத்திருந்தால் எங்களை உலகத்தில் ஒரு பைத்தியக்காரர்களாக கூட ஆக்கியிருக்க முடியும் ரஹ்மானே. அந்த குதிரத்தும் ஆற்றலும் உனக்கு இருக்கிறது ரஹ்மானே. அந்த சக்தி உனக்கு இருந்தும் கூட நீ எங்களுக்கு ரப்பே சிந்திக்கும் திறனை தந்தாய். அல்ஹம்துலில்லாஹ், உனக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ரப்பே, உங்களுக்கு உனக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ரப்பே. எங்களை ஷாக்கிரீன்களில் ஆக்கி அருள்வாயாக. எப்பொழுதுமே நன்றி செலுத்தக்கூடிய கூட்டத்தில் எங்களை நீ ஆக்கி அருள்வாயா ரப்பே. நன்றி செலுத்தக்கூடிய கூட்டத்தில் ரப்பே நீ எங்களை ஆக்கி அருள்வாயா. யா அல்லாஹ், எங்களுடைய துணைவியர்களுடைய எங்களுடைய ஜோடிகளுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா ரஹ்மானே. அவர்களை எங்களுக்கும் எங்களை அவர்களுக்கும் நீ கண்குளிர்ச்சியாக ஆக்கி அருள்வாயா ரப்புல் ஆலமீனே. ஏற்பட்ட இந்த நிக்காஹினுடைய தொடர்பை ரப்பே சொர்க்கம் வரை நீ தொடரச் செய்வாயா, சொர்க்கம் வரை நீ தொடரச் செய்வாயா ரப்பே, சொர்க்கம் வரை நீ தொடரச் செய்வாயா. கருணையுள்ள ரஹ்மானே, அல்லாஹுவே, சாலிஹான மக்களை நீ எங்களுக்கு தந்தருள்வாயா. புனிதமான அரஃபாவினுடைய பெருவழியிலே நின்று உன் மீது நாங்கள் ஆதரவு வைத்தவர்களாக ரப்பே உன்னிடத்தில் நாங்கள் கையேந்துகிறோம். யா அல்லாஹ், யாருக்கெல்லாம் இன்னும் நிக்காஹினுடைய வயது வந்து பொருத்தமான நிக்காஹ் அமையவில்லை அவர்களுக்கு பொருத்தமான நல்ல ஜோடிகளை கண்ணியமான இடங்களில் ரப்பே நீ ஏற்படுத்தி அருள்வாயா. எங்களுடைய குடும்பங்களிலே வயது வந்து யாருக்கும் இன்னும் நிக்காஹ் ஆகவில்லை அவர்களுக்கு பொருத்தமான ஜோடிகளை கண்ணியமான இடங்களில் ரப்பே நீ ஏற்படுத்தி அருள்வாயா. அல்லாஹுவே, நிக்காஹ் முடித்ததற்கு பின்னால் யார் மக்கள் பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கண்குளிர்ச்சியான மக்களை ரப்பே நீ தந்தருள்வாயா. கண்குளிர்ச்சியான சந்ததிகளை ரப்பே நீ தந்தருள்வாயா. ரப்பே கண்குளிர்ச்சியான சந்ததிகளை தந்தருள்வாயா. ரப்பே நீ எங்களுக்கு தந்த மக்களையும் சாலிஹீன்களாக ஆக்குவாயா, சாலிஹீன்களாக ஆக்குவாயா. ரப்பே உன்னை வணங்கி வாழக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள்வாயா. ரப்பே வீணான காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக எங்களையோ எங்களுடைய சந்ததிகளையோ ரப்பே நீ ஆக்கி விடாதே. ரப்புல் ஆலமீனே, இந்த உலகம் உன்னை மறப்பதற்குண்டான எத்தனையோ காரியங்களை ஆக்கி வைத்திருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், எந்த நிலையிலும் உன்னை மறந்து விடாமல் நாங்கள் வாழும் நசீபை தருவாயாக. ரப்புல் ஆலமீனே, வாழும் நசீபை தருவாயா. கருணை இல்ல ரஹ்மானே, காதல் போன்ற போதைகளிலிருந்து எங்கள் சமூகத்தை நீ பாதுகாத்தருள்வாயா. ரப்பே நீ பாதுகாத்தருள்வாயா. கருணை இல்ல ரஹ்மானே, மது போன்ற தீமைகளிலிருந்து உங்களுடைய சமூகத்தை நீ பாதுகாத்தருள்வாயா. உன்னுடைய உலமாக்கள் எல்லோரையும் உலமாய ரப்பானியின்களாக ஆக்குவாயா. யா அல்லாஹ், உலமாய ரப்பானியின்களாக ஆக்குவாயா. உன்னுடைய தீனின் ஹாதிமீன்களாக நீ எங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வாயாக. உன்னுடைய தீனுக்கு எங்களால் முடிந்த மேன்மைகளை ஏற்படுத்துவதற்கு நீ எங்களுக்கு சக்தியை தருவாயாக.
எங்களிலே வயது முதிர்ந்த பெரியவர்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக நீ எங்களை ஆக்கி அருள்வாயாக. ரப்பே, எங்களுடைய பெரியவர்கள் என்னென்ன சிரமப்படுகிறார்களோ அந்த சிரமங்களிலிருந்து அவர்களை நீக்கி நீ அவர்களுக்கு ஆஃபியத்தை தருவாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய இளைஞர்களை எல்லாம் நல்லவர்களாக நீ ஆக்கி அருள்வாயாக. ரப்புல் ஆலமீனே, வழிகட்ட கூட்டங்களிலிருந்தும் தவறான செயல்களிலிருந்தும் போதை போன்ற நிகழ்வுகளிலிருந்தும் அல்லாஹ்வே எங்களுடைய இளைஞர்களை நீ பாதுகாத்தருள்வாயா. நீ அவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய சக்தியை இந்த தீனின் மேன்மைக்காக நல்ல காரியத்திற்காக பயன்படுத்துவதற்கு ரப்பே நீ நசீவை தருவாயா. ரப்பே நீ நசீவை தருவாயா. எங்களுடைய பெண்களையும் சாலிகத்தானவர்களாக ஆக்கி அருள்வாயா. ரப்பே, உயர்ந்த குணங்களை கொண்டு எங்களுடைய தாய்மார்களை நீ கண்ணியப்படுத்துவாயாக. ரப்புல் ஆலமீனே, அவர்கள் வீட்டினுடைய வேலைகளையும் கவனித்துக் கொண்டு அல்லாஹ்வே ஒருவர் மற்றவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலும் கவனம் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தாய்மார்களுக்கு ரப்பே நீ உயர்ந்த குணங்களை தந்தருள்வாயா. உயர்ந்த குணங்களை தந்தருள்வாயா. கற்பொழுக்கமான வாழ்க்கையை தந்தருள்வாயா. கற்பொழுக்கமான வாழ்க்கையை தந்தருள்வாயா. கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, எங்களுடைய மக்களையும் எங்களுடைய சிறுவர்களையும் அவருடைய எதிர்காலம் பிரகாசமானதாக ஆக்கி அருள்வாயா. பாக்கியமானதாக ஆக்கி அருள்வாயா. யாரெல்லாம் படித்து கொண்டும் ஓதிக்கொண்டும் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தீட்சண்யமான அறிவை தந்தருள்வாயா. யா அல்லாஹ், தெளிவான அறிவை தந்தருள்வாயா. தீட்சண்யமான அறிவை தந்தருள்வாயா. அல்லாஹுவே, யார் யார் இன்னும் படித்து வேலைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்களோ பொருத்தமான நல்ல இடங்களிலே கண்ணியமான இடங்களிலே அவர்களுக்கு பொருத்தமான வேலைகளை நீ அமைத்தருள்வாயா. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் உத்தியோகத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ உயர்வை தந்தருள்வாயா. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே எங்களுடைய உறவினர்களிலே யார் யார் வெளிநாடுகளுக்கு சென்று உழைப்பதற்காக சம்பாதிப்பதற்கு சென்றிருக்கிறார்களோ அல்லாஹுவே அவர்களுக்கும் நீ ஆஃபியத்தை வழங்கி அருள்வாயா. எந்த விதமான விபத்துகளில் அவர்கள் ஆகிவிடாமல் நீ பாதுகாத்தருள்வாயா. எந்த விதமான விபத்துகளிலும் அவர்கள் ஆகிவிடாமல் நீ பாதுகாத்தருள்வாயா. அல்லாஹுவே, ஹலாலான சம்பாத்தியத்தை அவர்களுக்கு நீ அதிகமாக்கி கொடுத்து அல்லாஹுவே குடும்பத்தின் மேன்மைக்காக பாடுபடக்கூடிய நன்மக்களாக நீ அவர்களை ஆக்கி அருள்வாயா. அல்லாஹுவே, யா அல்லாஹ், அவர்களுக்கு உயர்ந்த மேன்மைகளை நீ வழங்கி அருள்வாயா. கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, எங்கள் மீது இரக்கம் காட்டியா அல்லாஹ். உன்னுடைய கோபத்தையோ உன்னுடைய அதிருப்தியையோ நீ எங்களின் மீது ஆக்கி விடாதே. உன்னுடைய கோபத்தை தாங்கும் சக்தி எங்களுக்கு இல்லை ரஹ்மானே. உன்னுடைய அதிருப்தியை தாங்கும் சக்தி எங்களுக்கு இல்லை ரஹ்மானே. எங்கள் மீது இரக்கம் காட்டியா அல்லாஹ், எங்கள் மீது இரக்கம் காட்டியா அல்லாஹ். எத்தனையோ தேவைகளை மனதில் சுமந்தவர்களாக புனிதமான இந்த பூமிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எத்தனையோ தேவைகளை மனதில் சுமந்தவர்களாக இந்த பூமிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் அறிந்த நல்ல பாக்கியங்களையும் நீ தருவாயாக, நாங்கள் அறியாத பாக்கியங்களையும் தருவாயாக, நாங்கள் உன்னிடத்தில் கேட்கும் பாக்கியங்களையும் தருவாயாக, நாங்கள் கேட்காத எங்களுக்கு கேட்க தெரியாத பாக்கியங்களையும் உனது மகது முதலை கொண்டு ரப்பே நீ தந்தருள் புரிவாயாக. அல்லாஹுவே, நாங்கள் ஊரிலிருந்து வருகின்ற நேரத்தில் எத்தனையோ பேர் எங்களுடைய கரம் பற்றி துஆ செய்ய சொன்னார்கள் ரஹ்மானே.
நாங்கள் பாவிகள் தான் ரஹ்மானே, நாங்கள் குற்றமிழைத்தவர்கள் தான் ரஹ்மானே. அல்லாஹுவே, ஆனால் இந்த இடங்கள் பாக்கியமானது ரஹ்மானே, இந்த இடங்கள் பாக்கியமானது ரஹ்மானே. இந்த இடங்களுடைய கண்ணியத்தை கொண்டு அல்லாஹுவே அவர்களுடைய துஆக்களை நீ கபூல் செய்யா அல்லாஹ். யார் யார் என்னென்ன காரியங்களை குறித்து சொல்லி அனுப்பினார்களோ எங்களுடைய பெயர் குறித்து சொல்ல வேண்டும், எங்களுடைய காரியங்களை குறித்து துஆ செய்ய வேண்டும் என்று எத்தனை பேர் சொல்லி அனுப்பினார்கள் ரஹ்மானே. எல்லாவற்றையும் நீ அறிந்திருக்கிறாய் ரஹ்மானே, நீ அறிந்திருக்கிறாய் ரஹ்மானே. அல்லாஹுவே, யார் யார் ஹஜ்ஜினுடைய பாக்கியத்திற்காக துஆ செய்ய சொன்னார்களோ எங்களுக்கும் அவர்களுக்கும் நீ மக்பூலான ஹஜ்ஜை தந்தருள்வாயா. மீண்டும் மீண்டும் நாங்கள் புனிதமான இந்த ஹஜ்ஜை இஹ்லாஸோடு செய்வதற்கு எங்களுக்கு நசீவை தருவாயா. ரப்பே, இந்த ஹஜ்ஜை எங்களுடைய வாழ்நாளில் கடைசியாக ஆக்கி விடாதே. ரப்பே, இந்த ஹஜ்ஜை எங்களுடைய வாழ்நாளில் கடைசியாக ஆக்கி விடாதே. மீண்டும் மீண்டும் நாங்கள் புனிதமான இந்த இடத்திற்கு நாங்கள் வர வேண்டும் ரஹ்மானே. உன் பேரருளை நாங்கள் நிறைவாக பெற வேண்டும் ரஹ்மானே. அல்லாஹுவே, அந்த பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், யார் யார் திருமண காரியங்களுக்காக துஆ செய்ய சொன்னார்களோ அல்லாஹுவே பொருத்தமான ஜோடிகளை நீ அமைத்து தந்தருள்வாயா. அதற்குண்டான அடையாளங்களை ரப்பே நீ வெளிப்படுத்தி அருள்வாயா. கருணையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், யார் யார் சாலிஹான மக்கள் பாக்கியத்திற்காக துஆ செய்ய சொன்னார்களோ எத்தனையோ பேர் தங்களுக்கு சிறந்த பாக்கியமான குழந்தை பாக்கியத்திற்காக சொன்னார்கள். இரக்கமுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ள ரஹ்மானே. வயது முதிர்ந்த நிலையிலும் ஹதரத் சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சாலிஹான யஹ்யா அலைஹிஸ்ஸலாமை வழங்கிய ரஹ்மானே, அல்லாஹ்வே உன் பேரருளை கொண்டு தனித்த உன்னுடைய மகத்துவத்தை கொண்டு அவர்களுக்கு சாலிஹான மக்களை நீ வழங்கிவிடு ரஹ்மானே, சாலிஹான மக்களை நீ வழங்கிவிடு ரஹ்மானே. யார் யார் கடன் பிரச்சனைகளை சொல்லி துஆ செய்ய சொன்னார்களோ அவருடைய கடன்களை சீக்கிரமாக நிறைவேற்றக்கூடிய நல்ல வழிகளை ரப்பே நீ ஏற்படுத்தி அருள்வாயாக. யா அல்லாஹ், யார் யார் தங்களுடைய வீடு கட்டுவதற்காக சொல்லி அனுப்பினார்களோ அவர்களுக்கு சொந்தமான சிறப்பான வீடுகளை அமைத்து தந்தருள்வாயாக. யார் யார் தங்களுடைய வியாபாரத்தினுடைய மேன்மைக்காக துஆ செய்ய சொன்னார்களோ அவர்களுக்கு நீ பரக்கத்தான வியாபாரங்களை ரப்பே நீ ஏற்படுத்தி அருள்வாயாக. இரக்கமுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய சகோதரர்களிலே பல பேர் நீண்ட நெடுங்காலமாக அல்லாஹுவே ஜெயிலிலே கடந்து வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த குடும்பங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது ரஹ்மானே, அந்த குடும்பங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது ரஹ்மானே, அந்த குடும்பத்திலே உள்ளவர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. அல்லாஹ்வே நல்ல நிலைகளை ஏற்படுத்தி சீக்கிரமா அவர்களுக்கு யா அல்லாஹ் ஜெயிலிலிருந்து விடுதலை நீ ஏற்படுத்தி அருள்வாயாக. ரப்பே, அதற்கான வழிகளை நீ லேசாக்கி அருள்வாயாக.
அதற்கான வழிகளை ரப்பே நீ லேசாக்கி அருள்வாயாக. கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, அதற்கான வழிகளை நீ லேசாக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், ஒழுக்கமுள்ள வாழ்க்கையை நீ எங்களுக்கு தந்தருள்வாயா. கருணையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய விவசாயங்களிலே பரக்கச் செய்யா அல்லாஹ். எங்களுடைய பகுதிகளிலே எங்கு தேவையில்லை அங்கு நல்ல செழிப்பான மழையை தந்தருள்வாயாக. பயனுள்ள மழையை தந்தருள்வாயா. பயனுள்ள மழையை தந்தருள்வாயா. மழையினால் ஏற்படக்கூடிய சீற்றங்கள் தீமைகளிலிருந்தும் ரப்பே நீ பாதுகாத்தருள்வாயா. மழைகளினால் ஏற்படக்கூடிய சீற்றங்கள் தீமைகளிலிருந்தும் ரப்பே நீ பாதுகாத்தருள்வாயா. கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, அல்லாஹுவே, நாங்கள் வருகின்ற நேரத்தில் பலவேர் எங்களுடைய கரம் பற்றி நாட்டிலே நல்லாட்சி அமைவதற்காக துஆ செய்ய சொன்னார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கலாச்சாரத்தை அழிப்பதற்காக, இந்த சமூகத்தினுடைய கலாச்சாரத்தை அழிப்பதற்காக, முஸ்லிம்களுடைய கண்ணியத்தை அழிப்பதற்காக, முஸ்லிம்களுடைய பொருளாதாரத்தை வீழ்த்துவதற்காக அதிகாரம் இருக்கிறது என்ற ஆணவத்திலே யா அல்லாஹ் பல்வேறு சதித்திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுவே, பல்வேறு சதித்திட்டங்களை மத்தியில் ஆட்சியில் உள்ளவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கருணையில் ரஹ்மானே, அடுத்த ஹஜ்ஜுக்குள்ளே பொது தேர்தல் வந்துவிடும் ரஹ்மானே. இரக்கமுள்ள ரஹ்மானே, எங்கள் மீது இரக்கம் காட்டி உன் அடிமைகளான நாங்கள் கேட்கக்கூடிய துஆவை நீ கபூல் செய்து யா அல்லாஹ் எங்கள் நாட்டில் சிறப்பான ஒரு நல்ல ஆட்சியை நீ தந்தருள்வாயாக. இந்த சமூகத்தின் மீது கண்ணியம் ஏற்படுத்தக்கூடிய சிறந்த ஆட்சியை தந்தருள்வாயாக. நாட்டினுடைய மதசார்பற்ற தன்மையை பாதுகாக்கக்கூடிய சிறந்த ஆட்சியை தந்தருள்வாயா. ரப்புல் ஆலமீனே, எங்களுடைய நாட்டை உலகத்தில் கண்ணியமான நாடாக ஆக்கி அருள்வாயா. முஸ்லிம்களுக்கு எல்லா நிலையிலும் நீ கண்ணியத்தை தந்தருள்வாயா. ரப்பே, நீ எங்களை கேவலப்படுத்தி விடாதே. ரப்பே, நீ எங்களை குறைபடுத்தி விடாதே. கருணையில் ரஹ்மானே, யா அல்லாஹ், நாங்கள் உன்னிடத்தில் கையேந்தி நிற்கிறோம் ரஹ்மானே. நாங்கள் கேட்க தெரியாதவர்கள் ரஹ்மானே, ஆனால் நீ கொடுக்க தெரிந்தவன் ரஹ்மானே, நீ கொடுக்க தெரிந்தவன் ரஹ்மானே. கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, எங்களுக்கு நீண்ட ஹயாத்தை தந்தருள்வாயா. ரப்பே, நீண்ட ஹயாத்தை தந்தருள்வாயா. எங்களுடைய வாழ்நாளுடைய கடைசி நேரம் மிக மிக முக்கியமான நேரம் அல்லவா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த கடைசி நேரத்தை கொண்டுதானே ஆகிரத்தின் எல்லா காரியங்களும் முடிவு செய்யப்படுகிறது ரஹ்மானே. கருணையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ள ரப்பே, எங்களுடைய கடைசி நேரத்தை ஹுஸ்னுல் ஹாத்திமாவை கொண்டு மேன்மையானதாக நீ ஆக்கி அருள்வாயா. ரப்பே, கலிமத்து தௌஹீதை முடிந்தவர்களாக உன்னதமான சுவனத்தின் காட்சிகளை எங்கள் கண் முன்னால் கண்ட நிலையிலே, அல்லாஹுவே உன்னுடைய மேலான ரிதாவை பெற்ற நிலையிலே, மலக்குமார்களின் சோபனத்தை பெற்ற நிலையிலே உன்னை சந்திக்கும் நசீபை தந்தருள்வாயா. உன்னை சந்திக்கும் நசீபை தந்தருள்வாயா.
இரக்கமுள்ள ரஹ்மானே, எங்கள் நாட்டிலே மதாரிசுகளை மதரசாக்களை நீ பாதுகாத்தருள்வாயா. மஸ்ஜிதுகளை நீ பாதுகாத்தருள்வாயா. தீனியான எல்லா ஸ்தாபனங்களையும் நீ பாதுகாத்தருள்வாயா. உன்னுடைய பொறுப்பில் அதை ரப்பே நீ ஆக்கி அருள் புரிவாயா. யா அல்லாஹ், எதிரிகளுடைய எல்லா விதமான சூழ்ச்சியை விட்டும் நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ்வே நீ உன்புறத்திலிருந்து அவர்களுக்கு நீ பாதுகாப்பை தந்தருள்வாயாக. இரண்டு ஹரமையும் சென்று நாங்கள் அங்கே யா அல்லாஹ் வருவதற்குண்டான நல்ல நிலைகளை ஏற்படுத்தியதை போல யா அல்லாஹ் பலஸ்தீனத்திலும் இஸ்லாமிய ஆட்சியை நீ தந்தருள்வாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய ஆரம்ப கிபிலாவான அந்த இடத்தை முஸ்லிம் பக்கம் நீ மீட்டு தந்தருள்வாயா. யகூதிகளுடைய சூழ்ச்சியில் இருந்து ரப்பே நீ பாதுகாப்பாயா. அல்லாஹ் அவருடைய திட்டங்களை முறியடித்தருள்வாயா. கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, அல்லாஹுவே சிறந்த தீனை எங்களுக்கு தந்தருள்வாயா. சிறந்த தீனை தந்தருள்வாயாக. சிறந்த துன்யாவை தந்தருள்வாயா. சிறந்த ஆகிரத்தை தந்தருள்வாயா. கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, காலமெல்லாம் இந்த உம்மத்தின் மேன்மைக்காக தங்களை அர்ப்பணித்த எங்கள் உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்தை மென்மேலும் நீ உயர்வாக்கி அருள்வாயாக. புனிதமான இந்த அரஃபாவிலே நின்றும் கூட இந்த உம்மத்திற்குத்தானே அதிகம் அவர்கள் துஆ செய்தார்கள் யா அல்லாஹ். இந்த உம்மத்திற்குத்தானே அதிகம் துஆ செய்தார்கள் யா அல்லாஹ். எங்கள் நாயகத்தின் அந்தஸ்தை நீ மென்மேலும் உயர்வாக்கி அருள்வாயா. அவர்கள் மீது எங்களுக்கு பூரணமான முஹப்பத்தை தந்தருள்வாயா. அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்துவதும் நசீபை தந்தருள்வாயா. ஒளி நிறைந்த அருள் நிறைந்த அவருடைய திருமுகத்தை காணும் நசீபை தந்தருள்வாயா. கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, அல்லாஹுவே கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, கபருடைய எல்லா வேதனைகளிலிருந்தும் ரப்பே நீ எங்களை பாதுகாத்தருள்வாயா. மஹ்ஷருடைய எல்லா வேதனைகளிலிருந்தும் எங்களை நீ பாதுகாத்தருள்வாயா. உண்மையான வெற்றி யார் சொர்க்கத்தை பெற்றார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று உன் அருள்மறையிலே சொன்னாயே, அந்த சுஹாபுல் ஜன்னாவினுடைய கூட்டத்தில் ரப்பே நீ எங்களை கபூல் செய்தருள்வாயா. இரக்கமுள்ள ரஹ்மானே, நீ கபூல் செய்தருள்வாயா. யா அல்லாஹ், உனது மேலான கருணை ரஹமத்தை கொண்டு எங்களை இந்த இடத்தில் கொண்டு வந்து சேர்த்த ரஹ்மானே, அல்லாஹுவே இந்த தீனுடைய ஹாதிமீன்களாக நீ எங்களை கபூல் செய் ரஹ்மானே. அல்லாஹுவே எங்களுக்கு வளமான நிலையை தந்த தீனுக்காக எங்களால் முடிந்த அளவிற்கு நாங்கள் மேன்மைகளை ஏற்படுத்துவதற்கு நீ எங்களுக்கு சக்தியை தாத்தாயா அல்லாஹ். கலிமத்து தௌஹீதை அல்லாஹுவே உன்னுடைய கலிமத்தை உலகத்தில் உயர்த்துவதற்கு எங்களால் ஆன எல்லா சக்தியையும் ரப்பே நாங்கள் செய்வதற்கு நசீபை தந்தருள்வாயாக. இந்த தீனின் மேன்மைக்காக யார் யார் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்களோ அல்லாஹுவே அவர்களுக்கு உன்புறத்திலிருந்து நல்உதவியை ரப்பே நீ வழங்கி அருள்வாயா. நல் உதவியை ரப்பே நீ வழங்கி அருள்வாயா. ரஹ்மானே, எல்லா விதமான வியாதிகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்து விடு ரஹ்மானே. கேள்விப்படாத எத்தனையோ வியாதிகள் அல்லாஹ்வே இந்த சமூகத்தை ஆட்கொண்டிருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், கேன்சரிலிருந்தும் பாதுகாத்தருள்வாயா. அல்லாஹுவே எல்லா விதமான வியாதிகளிலிருந்தும் ஆஃபியத்தை தந்தருள்வாயா. ரப்பே ஆஃபியத்தை தந்தருள்வாயா.
கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, அல்லாஹுவே, யார் யார் என்னென்ன துஆக்களை சொல்லி அனுப்பினார் என்பதை ரஹ்மானே நீ அறிந்திருக்கிறாய் ரஹ்மானே, நீ அறிந்திருக்கிறாய் ரஹ்மானே. எங்களுடைய நினைவிலே உள்ளதை கொண்டு உன்னிடத்தில் நாங்கள் கேட்கிறோம். அல்லாஹுவே, நினைவில் உள்ளதையும் நீ கபூல் செய்தருள்வாயாக. நாங்கள் அறியாததையும் யா அல்லாஹ் சொன்னதை குறித்து நாங்கள் மறந்த கவனமில்லாத விஷயத்தையும் ரப்பே நீ கபூல் செய்தருள்வாயா. இரக்கமுள்ள ரஹ்மானே, நாங்கள் உன்னுடைய அடிமைகள் யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய அடிமைகள் யா அல்லாஹ். உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு கதி இல்லை ரஹ்மானே, உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு கதி இல்லை ரஹ்மானே. உன் அருளை விட்டு நீ எங்களை நீக்கி விடாதே, உன் அருளை விட்டு எங்களை நீ நீக்கி விடாதே. உன்னுடைய கருணையை விட்டும் எங்களை நீக்கிவிட்டால் நாங்கள் அடைக்கலமாகுவதற்கு வேறு இடமில்லை ரப்பே, வேறு இடமில்லை ரஹ்மானே. அர்ஹமுர் ராஹிமீனான அல்லாஹுவே, அர்ஹமுர் ராஹிமீனான அல்லாஹுவே, எங்கள் மீது இரக்கம் காட்டி எங்களுடைய எல்லா துஆக்களையும் நீ கபூல் செய்யா அல்லாஹ், துஆக்களை நீ கபூல் செய்யா அல்லாஹ். ரப்புல் ஆலமீனே, நாங்கள் அறிந்த உயர்ந்த வாக்கியங்களையும் நீ தந்தருள் யா அல்லாஹ். இன்னும் பொது பொது ஸ்தாபனங்கள் என்னென்ன இருக்கிறதோ, யாரெல்லாம் அந்த நல்ல காரியத்தில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு உன்புறத்திலிருந்து உண்டான நல்ல உதவியை ரப்பே நீ ஏற்படுத்தி அருள்வாயா. கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, இறையச்சமுள்ள வாழ்க்கையை தாயா அல்லாஹ். நீ எப்பொழுதுமே எங்களை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று அந்த பேருணர்வோடு நீ எங்களை வாழச் செய்தருள்வாயா. நீ எங்களை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்ற அந்த பேருணர்வோடு நீ எங்களை வாழச் செய்தருள்வாயா. கருணையுள்ள ரஹ்மானே, கருணையுள்ள ரஹ்மானே, சிறந்த தீனை எங்களுக்கு தந்தருள்வாயாக, சிறந்த துன்யாவை தந்தருள்வாயாக, சிறந்த ஆகிரத்தை தந்தருள்வாயா. நாங்கள் அறிந்த அறியாத எல்லா பாக்கியங்களையும் உனது மகது ஃபதலை கொண்டு ரப்பே நீ தந்தருள் புரிவாயா. ரப்பே, எங்களுடைய தோழர்களையும் எங்களுடைய நண்பர்களையும் நல்லவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், சாலிஹீன்களை எங்களுடைய தோழர்களாக நீ ஆக்கி தந்தருள்வாயாக. உன்னுடைய அன்பையும் நெருக்கத்தையும் தேடி தரக்கூடியவர்களை எங்களுடைய நண்பர்களாக நீ ஆக்குவாயாக. வழிகட்டவர்களை நீ எங்களுடைய நண்பர்களாக ஆக்கி விடாதே ரப்பே. எங்களுடைய தீனையோ யா அல்லாஹ் எங்களுடைய நன்மைகளையோ இல்லாமல் ஆக்கக்கூடிய அந்த கெட்ட நண்பர்களை விட்டும் ரப்பே நீ எங்களை பாதுகாத்தருள்வாயா. உயர்ந்த தோழமை நீ எங்களுக்கு தந்தருள்வாயா. யா அல்லாஹ், எங்களுடைய சஃபரிலும் பாதுகாப்பை தருவாயாக, எங்களுடைய ஹதரிலும் பாதுகாப்பை தருவாயாக. யா அல்லாஹ், எல்லா விதமான விபத்துகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயா. கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மானே, அல்லாஹுவே, எங்களுடைய துஆக்கள் அனைத்தையும் நீ கபூல் செய்தருள்வாயா. துஆக்கள் அனைத்தையும் நீ கபூல் செய்தருள்வாயா. ரப்பே, எங்களுடைய துஆக்கள் அனைத்தையும் விசேஷமான உனது கருணையினால் ரப்பே நீ கபூல் செய்தருள்வாயா. ரப்பனா தகப்பல் துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம்.
اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا مباركا معصوما. لا تجعل اللهم فينا ولا منا ولا من يتبعنا شقيا ولا مطرودا ولا محروما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب سلم.
அஞ்சரை மணிக்கு இங்கே.